வணக்கம் நண்பர்களே. எந்த ஒரு நிபந்தனையுமின்றி நம் வீட்டில் குட்டி குழந்தையாய் சுற்றித் திரிந்த நம் குழந்தைகள் இன்று சுட்டி குழந்தையாய் மாறிய மாயம்தான் என்ன? இந்த மாயத்திற்கு சொந்தக்காரர் யார் என்று இந்த வீடியோவில் பார்க்கலாமா? நம் அனைவரின் மனதிலும் பசுமரத்தாணி போல் பதிந்திருக்கும் சில நினைவுகளை புரட்டித்தான் பார்க்கலாம் வாருங்கள். மாதா, பிதா, குரு, தெய்வம் என்று முன்னணி வரிசையில் நிற்கும் என் மரியாதைக்குரிய ஆசிரியர்களே, தன் அறிவை பகிர்ந்து கொடுக்கும் படைப்பாளிகளே, அகவை ஐந்தில் நாம் அனைவரும் பள்ளியில் காலடி எடுத்து வைக்கும் அந்த தருணம். உலகின் புனிதமான இடங்கள் இரண்டு. ஒன்று தாயின் கருவறை, மற்றொன்று பள்ளியின் வகுப்பறை. தாயின் கருவறையில் உடலை வளர்த்தோம், பள்ளியின் வகுப்பறையில் அறிவை வளர்த்தோம். அறிவு பால் ஊட்டிய ஆசிரியர்கள் இரண்டாம் பெற்றோர்கள். அவர்கள் நமது எதிர்கால வாழ்வை வளமாக்கும் சிற்பிகள். 10 மாதம் சுமந்து பெற்ற தாய் கூட பத்திரமாக விட்டு செல்வது பள்ளியில்தான். ஒவ்வொரு மருத்துவர்களையும் பொறியாளர்களையும் விஞ்ஞானிகளையும் தலைவர்களையும் சட்ட வல்லுநர்களையும் உருவாக்கிய மிகப்பெரிய சக்தி ஆசிரியர்கள்தான். மனிதனை மனிதனாக மாற்றுவது கல்வி. அந்த கல்வியை தன்னலமின்றி நமக்கு வழங்கியவர்கள் ஆசிரியர்கள். நம்முடைய கையெழுத்தை திருத்தி நம் தலையெழுத்தை மாற்றியவர்கள். அவர்கள் இல்லை என்றால் நமக்கு கையெழுத்தே இருக்காது. நம் முடிவுகளுக்கு பின்னால் இருந்த அந்த நோக்கமற்ற வயதில் நமக்கு திசை காட்டியவர்கள் ஆசிரியர்கள். ஒரு நாளும் சலிப்பில்லாமல் ஒரே பாடத்தை 10 முறையாவது சொல்லிக் கொடுக்கும் பொறுமை. ஒரு மாணவன் பல முறை தவறு செய்தாலும் அவன் சரியான பாதைக்கு வரும் வரை காத்திருக்கும் அந்த நம்பிக்கை. உன்னால முடியாது என்று என் பின்னால் நின்று பல பேர் சொன்னார்கள். ஆனால் உன்னால் முடியும் என்று என் முன்னால் நின்று சொன்னவர் என் ஆசிரியர். முதலில் படி, மற்றபடி எல்லாம் உன் கரங்களிலும் உன் கால்களின் கீழ் என எண்ணங்களிலெல்லாம் ஏற்றங்களை விதைத்தவர்கள். தக்க நேரத்தில் கண்டிப்போடும் மற்ற நேரத்தில் கனிவோடும் கல்வியை கற்றுத்தரும் ஆசிரியரை பெற்ற மாணவர்களின் வாழ்வு என்றும் வளமே. இந்த உலகத்திற்கு நம்மை அறிமுகப்படுத்திய அம்மாவை தன் கரம் பிடித்து அம்மா என்று எழுத கற்றுக் கொடுத்தது நம் ஆசிரியர்கள்.
நம் வாழ்வில் நாம் உயரமான நிலையை அடையும் போது தன் நிலை மாறாமல் அதே இடத்தில் நின்று நம்மை ரசிப்பவர்கள் நம் ஆசிரியர்கள். தன்னையே மிஞ்சி தன் வாழ்வில் உயர்ந்து நின்றாலும் எவ்வித கர்வமுமின்றி இவர்கள் என் பிள்ளைகள் என பெருமிதம் கொள்பவர்கள் ஆசிரியர்கள். இன்று நாம் தான் பேசுகிறோம், எழுதுகிறோம், உலகத்தை எதிர்கொள்கிறோம். இதற்கெல்லாம் அவர்களின் அன்பும் பொறுமையும் அர்ப்பணிப்பும் தான் காரணம். லட்சக்கணக்கான மாணவர்களை சாதனையாளர்களாக உருவாக்கியவர்களின் தேடல் இன்னும் முடியவில்லை. தேடிக்கொண்டேதான் இருக்கிறார்கள் அடுத்த தலைமுறையினரை உருவாக்க. எல்லா ஆசிரியர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகள். எங்களை மனிதர்களாக உருவாக்கிய உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள் என்றும் கடனே. கற்றல் துவங்குமிடம் ஒரு ஆசிரியரின் இதயமே. You are not a teacher, you are a lamp that lights up countless lives.